இந்த மூக்கு வழியா மட்டும்தான் இந்த அமீபா வைரஸ் வந்து பரவுமா சார்?
இது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நோய் என்னமோ ஃபர்ஸ்ட் டைம் வருது அப்படின்றது கிடையாது. எங்கே ஊறின தண்ணியோ, குட்டையோ இல்லைன்னா குளமோ இருந்ததுன்னா இந்த கிருமிங்க அங்கே வாழும். யார் அந்த கண்டாமினேட்டட் தண்ணியில் போய் குளிச்சாங்களோ, முக்கினாங்களோ, அவங்க சைனஸில் போச்சோ, அவங்க தான் இதில் வந்து இறப்பாங்களே தவிர இதனால் மற்றவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்றது தான் ஆன்சர். அகாந்தமீபா நம்ம பேசுகிற அந்த டாபிக்கு வயசு வித்தியாசம் பார்க்காம யாரை வேணாலும் தாக்கும். நான் வந்து ஒரு சைனஸ்க்கு போயிட்டேன்னா நான் மூளைக்காய்ச்சலை உண்டாக்குவேன். அவ்வளோதான் அதோட ரோல், அவ்வளோதான் அது வந்து பண்ணக்கூடியது. அப்போ குழந்தை முங்கினாலும் குழந்தை மூக்குக்கு போகும், நம்ம முங்கினாலும் போகும், வயசான தாத்தா முங்கினாலும் போகும், பாட்டி முங்கினாலும் போகும். அப்போ யார் வந்து அந்த கண்டாமினேட்டட் தண்ணியில் முக்குறாங்களோ, நம்மளுக்கு ஃபீவரு, தலைவலி இந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னும் போது, ப்ளஸ் கூடவே இந்த மாதிரி குளிச்சுட்டு வந்தீங்கன்ற மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குன்னா நீங்கள் உடனே போய் டாக்டர் கிட்ட போயிடுறது நல்லது. இதுங்களை வந்து ஒரு சில இந்த சீ ஹார்ஸ் இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன உயிரினங்கள் வந்து இதை சாப்பிட்றது, அதை வந்து மீன்கள் சாப்பிட்றது, மீன்களை திருப்பி நம்ம சாப்பிட்றோம். இந்த மாதிரி ஒரு சைக்கிளிக்கல் பயாலஜிக்கல் இருக்கும் போது நம்ம வந்து இதெல்லாம் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அறிவியலாக நம்ம சொல்கிறது கரெக்டு, ஆனால் சாங்கியம் அப்படின்னு ஒன்று இருக்குது. எல்லாரும் அங்கே போனால் பம்பையில் குளிச்சுட்டு போனால் தான் அப்படின்ற மாதிரி ஒரு இருக்குது. ஸோ கவர்மெண்ட் அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது பண்ணலாம். கையை காலெல்லாம் கொஞ்சம் கழுவிட்டு மேலாக்கா ஒரு காக்கா குளியல்னு கேள்விப்பட்டிருப்போம், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டுட்டு டீசெண்டாக ஏறிடுறது பெட்ரு அப்படின்றது தான் நம்ம பார்க்குறோம் இந்த நோய் வராமல் தடுக்கிறது.
FT Health viewers எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னா டாக்டர் சபரி சார் தான். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், எல்லாத்துக்குமே தெரியும் இப்போ ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. பம்பையில குளிச்ச 36 பேர் இறந்துருக்காங்க. மூளை தின்னும் அமீபா காய்ச்சல் சார் இப்போ பரவிட்டு வருது. சார், எந்த மாதிரி காரணங்கள்னால இந்த நோய் வருது சார்?
சரி, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்துட்டு இது வந்து ஒரு பாக்டீரியா கிடையாது, இது ஒரு வைரஸும் கிடையாது, இது ஒரு பூஞ்சையும் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா புரோட்டோசோவா அப்படின்னு ஒரு வெரைட்டியில் வரும். இது வந்து அமீபா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு ஃப்ரீ லிவிங் ஆர்கானிசம், அதாவது வந்து கண்ணுக்கே தெரியாத நுண்ணியல் கருவி, அதாவது மைக்ரோஸ்கோப் வச்சு தான் வந்து நம்ம அதை பார்க்க முடியும். அது வந்து ஜென்ரலாக வந்துட்டு நிறைய இடத்துல இருக்குது. அந்த மாதிரி இப்போ நீங்கள் சொல்கிற இந்த அக்காந்தமீபா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆர்கானிசம் பேர் நக்லேரியா ஃபவுலரின்னு சொல்லுவாங்க. இது ஜென்ரலாக வந்துட்டு ஒரு தேங்கின தண்ணியில் வந்து அடியில் வளரக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ தேங்கின தண்ணின்னும் போது குட்டைகள், குளங்கள், ஓகேங்களா, ஒரு ஓடாத ஆறு ஒரு இடத்துல அப்படியே நிற்குது, இந்த மாதிரி இடத்துலலாம் கீழே வந்து இதுங்க வந்து அதிகமாக வளரும். இப்போ பம்பா நதியும் நம்மளுக்கு தெரியும். அப்போ 1990s டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி போகும், ஃப்ரெஷ் வாட்டர் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் காலம் போக போக அங்கே தண்ணி வர்றது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ 2010க்கு அப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப பல்யூட்டட் ஆகிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா தண்ணியோட ஓட்டம்ன்றது ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ அங்கே வந்து தண்ணியை வந்து ஒரு இடத்துல நிறுத்தி வச்சிடுறாங்க. நிறுத்தி வச்சுட்டு அந்த தேங்கின தண்ணியில் மக்கள் போய் குளிக்கிறாங்க. அதுமாதிரி பக்தர்களோட எண்ணிக்கையும் வந்து 990க்கும் 1990க்கும் இப்போ 2010க்கு பார்த்தீங்கன்னா பல மடங்கு உயர்ந்திருக்கு. பக்தர்களோட கூட்டம் வருஷம் வருஷம் அதிகமாகிட்டே இருக்குது. அப்படிங்கும்போது லட்சக்கணக்கான பக்தர்கள் போயிட்டு அதே தேங்கின தண்ணியில் குளிக்கும் போது அழுக்குகள் இன்னும் சேர்ந்து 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 தண்ணியோட குவாலிட்டி இன்னும் போராகுது. அப்போ இந்த கிருமிகள்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வளர ஆரம்பிக்குது. இப்போ இந்த தண்ணியில் போயிட்டு யாராவது நம்ம குளிக்கிறோம் அப்படின்னும் போது ஜென்ரலாக கை கால் மட்டும் கழுவிட்டு வர்றது கிடையாது. இப்போ நான்லாம் ஒரு 15-20 வருஷமாக சபரிமலைக்கு வருஷம் வருஷம் போகிறது தான். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து முன்னாடியெல்லாம் நல்லா குளிப்போம். ஆனால் இப்போ நம்ம தண்ணி போய் பார்க்கும்போது என்னடா ரொம்ப ஒரு மாதிரி இருக்குன்னும் போது காலை கழுவிட்டு தலையில் தண்ணியை சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தெளிச்சுட்டு உடனே மலைக்கு ஏறிடுறது. ஆனால் எல்லாரும் அப்படி பண்ணுறது கிடையாது. நிறைய பேர் வராங்க, அவங்க வந்து நல்லா உள்ளே அங்கே முக்கி நல்லா குளித்து அந்த வேஸ்ட்டுங்களெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லா வேலையும் அங்கே செய்கிறாங்க. ஸோ அப்படி நல்லா உள்ளே முங்கும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த தண்ணியில் இருக்கிற அந்த அக்காந்தமீபா, அந்த நக்லேரியா ஃபவுலரின்ற கிருமிகள் வந்து மூக்கு வழியாக அந்த சைனஸ் பகுதிக்கு என்டர் ஆகுது.
ஓகே
ஸோ மூக்கு வழியாக சைனஸ் பகுதிக்கு என்டர் ஆகி தான் இந்த மூளை காய்ச்சல் ஏற்படுத்துது. இதுதான் வந்து பேசிக்காக அங்கே நடக்கிற ஒரு பிரச்சனை.
சார், நீங்க சொன்ன மாதிரி மூக்கு வழியா தான் வந்து மூளை வரைக்கும் போகுது அப்படின்னாங்க. ஆனா கவர்மெண்ட் ஒரு ரூல்ஸ் போட்டிருந்தாங்க, பக்தர்கள் எல்லாருமே வந்து மூக்கை அடைச்சிட்டு நீங்க தண்ணியில குளிச்சுட்டு எந்திரிச்சு போகலாம் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் சொல்லியிருந்தாங்க. இந்த மூக்கு வழியா மட்டும்தான் இந்த அமீபா வைரஸ் வந்து பரவுமா சார்?
சரி, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக. இப்போ அந்த தண்ணியை நம்ம குடித்தா கூட பிரச்சனை கிடையாது. ஏன்னா இங்கே குடிச்சிங்கன்னா அந்த கிருமி வந்து வயிற்றுக்கு தான் போகும். வயிற்றுக்கு போச்சுன்னா மேபி ஒரு நாள் 2 நாள் வந்துட்டு ஒரு மைல்டாக ஒரு வயிற்று போக்கு இருக்கலாம், ஒரு வயிறு வலி இருக்கலாமே தவிர உயிருக்கு ஆபத்துன்றது பெருசாக வராது. இப்போ ஏன் நம்ம இதை பற்றி இவ்வளோ பேசுகிறோன்னா, இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த மூளைக்காய்ச்சல், இந்த அமீபானால வரக்கூடிய மூளைக்காய்ச்சல் இறப்பு சதவீதம் அதிகம். 10 பேரில் 2 பேர் இறக்குறாங்க. அப்போ ஒரு 100 பேர் எடுத்து போனீங்க அப்படின்னா வந்துட்டு 20-30 பேர் இறக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ 100 பேருக்கு இந்த நோயில் 20 பேர் இறக்குறாங்கன்னா அப்போ கேஸ் ஃபெட்டாலிட்டி ரேட், இறப்பு சதவீதம்ன்றது அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட 20லேருந்து 30 விழுக்காடு வந்து இறப்பு சதவீதமே இருக்குது. அப்படின்னு இருக்கும் போது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்துட்டு தான் இதை நம்ம பார்க்குறோம், அந்த மூளை காய்ச்சல்ன்றது. இப்போ இதே நீங்கள் கையில் கிழிஞ்சிருக்கு, கையில் உள்ளே போச்சுன்னா இல்லை காலில் உள்ளே போச்சுனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லோக்கலாக ரியாக்ஷன் ஆகலாமே தவிர மூளை காய்ச்சல் வராது. அப்போ மூளை காய்ச்சல் எப்போ வருது அப்படின்னா மூக்கில் என்ட்ரானா தான் வருது. ஏன்னா மூக்கில் என்ட்ரான உடனே அந்த சைனஸ் ஏரியாவில் போய் இந்த கிருமிங்க தங்கின உடனே மூக்கில் நம்மளுக்கு ஸ்மெல்லு தெரியுதுல்ல, இது வந்து இந்த காஃபி ஸ்மெல்லு, இது பெர்ஃப்யூம் ஸ்மெல்லு. அந்த ஸ்மெல்லுக்கு மிக முக்கியமான நரம்பு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபேக்டரி நர்வ்னு சொல்லுவோம். அந்த ஆல்ஃபேக்டரி நர்வில் இந்த அகாந்தமீபா, அந்த நக்லேரியா ஃபவுலரி அந்த கிருமிகள் வந்துட்டு அந்த நரம்பில் போய் படிஞ்சு அது வழியாக அப்படியே ஏறி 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 மூளைக்கு போய் சென்றடையுது. அப்போ மூளையில் போய் அதை தங்களோட குட்டிகளை அதிகமாக போட ஆரம்பிக்குது. ஏன் மூளைக்கு போகுதுன்னா அங்கே ஆக்சிஜன் அதிகமாக இருக்கும், நல்லா பிளட் சப்ளை இருக்கும். அப்போ மூளை காய்ச்சல் வர ஆரம்பிக்குது. அப்போ இதில் தான் பல பேர் இறக்குறாங்க. அதனால தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மூக்கு சைனஸ் பகுதியில் என்ட்ரு ஆகக்கூடாதுன்றதுக்கு தான் இந்த மூடிய இந்த கையை வந்து வச்சு மூடிக்கிட்டு நீங்கள் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேரள சுகாதாரத்துறை அவங்க வந்து வீணா ஜார்ஜ் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் என்ன பார்க்குறேன்னா அதெல்லாம் எந்த அளவுக்கு லாஜிக்குன்னு தெரியல. ஏன்னா மூக்கை கரெக்டாக மூடிட்டு எல்லோரும் கரெக்டாக குனிவாங்களா, உள்ளே போவாங்களா? ஏன் உள்ளே போகும்போது திடீர்னு வந்து கையில் மூச்சு திணறி விட்டுற மாட்டோமா? இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறது கஷ்டம். ஓகேங்களா? இது மாஸ்க் போட்டு போச்சோனாலே நம்ம ஆளுங்களுக்கு போட தெரியல, தாடிக்கு போட்டு போகிறாங்க, தலைக்கு போட்டு போகிறாங்க, கர்ச்சீஃப் மாதிரி கட்டிக்கிறாங்க அப்படின்னு. ஸோ கரெக்டாக அந்த தண்ணி உள்ள போய் மூக்கை பிடிச்சிட்டு தான் போகணும், உள்ளே விடக்கூடாது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கேரளா கவர்மெண்ட் அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு பண்ணுறாங்க. எதுக்கு அப்படின்னா ப்ரொடெக்ட்னா நாங்கள் சொல்லிட்டோம் இந்த மாதிரிலாம் அவேர்னஸ் இந்த மாதிரி இருக்குன்னு நாங்கள் சொல்லிட்டோம். ஃப்யூச்சரில் பிரச்சனைனா எங்களை ப்ளேம் பண்ணக்கூடாதுன்றதுக்காக ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸாக தான் வந்துட்டு நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னா கேரளாவில் வர அந்த சபரிமலைக்கு போகிற மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கேரளா மக்களோட தமிழகத்துலேருந்து போகிற மக்கள் அதிகம், தமிழகத்தோட ஆந்திராலேருந்து போகிற மக்கள் அதிகமாகுது. அப்போ ஆந்திரா தமிழகம் அப்படின்னும் போது வேறு வேறு ஸ்டேட் பிரச்சனையாக மாறிடக்கூடாது. ஏன்னா சபரிமலைக்கு போகிறவங்க வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து இது ஆகுறாங்க. அப்போ கேரளா கவர்மெண்ட் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? அதுவும் அங்கே இருக்கிறது கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட்டு. கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட்டுக்கும் கோயிலுங்களுக்கும் ஆகாது. இப்போ இந்த மாதிரி பல பொலிட்டிக்கல் சிக்கல்கள் அதுக்கு பேக்ரவுண்டில் இருக்குது. அப்படின்னும் போது அந்த தற்காப்பு இதுக்காக நாங்கள் இதெல்லாம் ஆக்ஷன் எடுத்துகிட்டு தான் இருக்கோம், நாங்கள் சுகாதாரம் சொல்லிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே தான் பாயிண்ட்.
Okay sir. Sir, நீங்க சொன்ன மாதிரி வந்துட்டு இது ஸ்டேட் சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது தமிழக மக்களுக்கும் இந்த நோய் வருமா சார்? இல்ல வந்து இல்ல அங்க கேரளால மட்டும் தான் இந்த பாதிப்பு அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு ரீசன் இருக்கா சார்?
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோய் என்னமோ ஃபஸ்ட் டைம் வருது அப்படின்றது கிடையாது. எங்கே ஊறின தண்ணியோ குட்டையோ இல்லைன்னா குளமோ இருந்ததுன்னா இந்த கிருமிங்க அங்கே வாழுங்க. நீங்கள் அந்த ஏரியாவில் என்டர் ஆகிட்டு இந்த நோய் வந்துருச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா வரதானே செய்யும். இப்போ நீங்கள் காட்டுக்குள்ளே போகிறீங்க, போயிட்டு எனக்கு சிங்கம் என்னை அடிச்சிருச்சு அப்படின்னு நீங்கள் வந்து குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. ஏன்னா சிங்கம் காட்டில் தான் இருக்கும். அதனால் நீங்கள் அங்கே போய் ஏன் எனக்கு வந்ததுன்னு கேட்க முடியாது. அதே மாதிரி இந்த தண்ணியில் தேங்கின தண்ணியில் வளர்கிற உயிரினங்கள் தான் அந்த அமீபா, நக்லேரியா ஃபோலேரினா. நீங்கள் அதுக்குள்ளே போய் ஆட்டம் போட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு இந்த இது ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்றது வந்து ப்ராப்ளம். ஸோ அரசாங்கத்தோட கடமை இங்கே என்னென்னா, எண்ணிக்கைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து பக்தர்களும் சரி, அதே மாதிரி பொதுமக்களையும் குளிக்கிறத வந்து அளவு பண்ணுறது வந்து தடுக்கணும். ரெண்டாவது, அதோட எண்ணிக்கைகள் அதிகமாக இருக்கிற குளங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுகாதாரம் செய்யணும். குளோரினேஷன் இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி அதெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கிற மாதிரி பார்க்கணும். மற்றபடி இதை நம்ம தடுக்கிறதுக்குன்றது பெருசாக ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி தமிழகத்தில் வந்து இந்த கேஸ் அங்கே ஏறுனதுனால இங்கே வருமா அப்படிலாம் அவசியமே கிடையாது. ஏன்னா இது காற்றுல பரவக்கூடிய நோய் மாதிரி, கொரோனா மாதிரி கிடையாது. ஒரு ஏரியாவில் தண்ணியில் கண்டாமினேட் ஆகிருக்குன்னா அந்த தண்ணியில் குளிக்கிறவங்களுக்கு வரலாம், அவ்வளோதானே தவிர மற்றபடி இப்போ நீங்கள் நான் கேரளாவில் போய் நான் பிடிச்சின்னு வந்துட்டேன், நான் இருமும் போது உங்களுக்கு பரவிடுமா, இல்லைன்னா நான் உங்கள் கையை தொட்டால் வந்துருமா, அதெல்லாம் வரவே வராது. ஸோ யார் அந்த கண்டாமினேட்டட் தண்ணியில் போய் குளிச்சாங்களோ முக்கினாங்களோ அவங்க சைனஸில் போச்சோ அவங்க தான் இதில் வந்து இறப்பாங்களே தவிர இதனால் மற்றவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்றது தான் ஆன்சர்.
Okay sir. Sir, நீங்க சொன்ன மாதிரி உயிர் இழப்புகள் வந்து இந்த வைரஸ்னால நிறைய நடந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
ஸோ இதுவுமே வந்து கோவிட் மாதிரி பரவறதுக்கு சான்சஸ் இருக்கா சார்?
இல்லை அதுதான் நான் முன்னாடியே பதில் சொல்லிட்டேன். இது கொரோனா மாதிரி பரவறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா காற்று மூலியமாக பரவுறது கிடையாது. இது வந்து தண்ணியில் நீங்கள் முங்கும் போது அந்த தண்ணியில் கண்டாமினேட் ஆகி உங்கள் மூக்குக்கு போச்சுன்னா நீங்கள் தான் இறப்பீங்களே தவிர இதனால் மற்றவங்க இறக்க வேண்டிய அவசியன்றது கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கண்டாமினேட் தண்ணி குளிக்கக்கூடாதுன்னு அவங்களே சொல்கிறாங்கன்னா நீங்களே போய் ஏன் குளிக்கிறீங்கன்றது தான் நம்மளோட பார்வை.
Okay sir. Sir, இப்போ வந்து இந்த கேள்வி வந்து கண்டிப்பா கேட்கணும். எல்லாத்துக்குமே வந்து தோன்ற ஒரு விஷயம். இது வந்து குழந்தைகளுக்கு வந்து சீக்கிரம் பரவிடுமா? இல்ல பெரியவங்களுக்கு தான் சீக்கிரமா பரவுமா? இல்ல நார்மல் ஏஜ் இருக்கவங்களுக்கு வந்து சாதாரணமா இருக்கும், நார்மல் காய்ச்சல் மாதிரி இருக்குமான்னு நிறைய கேள்விகள் வந்து நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க சார். ஸோ இப்போ இந்த மாதிரி டிஃப்ரென்ஸா இந்த வைரஸ் வந்து பரவுமா சார்?
இப்போ இது வந்து இந்த அகாந்தமீபா நம்ம பேசுகிற அந்த டாப்பிக்கு வயசு வித்தியாசம் பார்க்காம யாரை வேணாலும் தாக்கும். அதுக்கு தேவை வந்து என்ன, நீ ஏரியாவில் வந்துட்டு நீங்கள் வந்து உள்ளே முங்குனீங்கன்னா நான் வந்து உன் சைனஸ்க்கு போயிட்டேன்னா நான் மூளைக்காய்ச்சலை உண்டாக்குவேன். அவ்வளோதான் அதோட ரோல், அவ்வளோதான் அது வந்து பண்ணக்கூடியது. அப்போ குழந்தை முங்கினாலும் குழந்தை மூக்குக்கு போகும், நம்ம முங்கினாலும் போகும், வயசான தாத்தா முங்கினாலும் போகும், பாட்டி முங்கினாலும் போகும். அப்போ யார் வந்து அந்த கண்டாமினேட்டட் தண்ணியில் முக்குறாங்களோ மூக்கில் அந்த சைனஸில் வந்து அந்த தண்ணி என்ட்ரு ஆகுதோ அப்போ அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மூளைக்காய்ச்சல் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஏஜ் டிஃப்ரென்ஸோட இது பரவுற மாதிரி வந்து கிடையாது, யாருக்கு வேணால் பரவலாம். ஆனால் இறப்பு சதவீதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்களுக்கு ஜென்ரலாக கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா வயசானவங்கன்னும் போது எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் குறவாக இருக்கும், அவங்களுக்கு ஒரு சில மருந்துகள் ஒத்துக்காது. நம்ம டாக்டருங்கள் இதுக்கு கொடுக்குற மருந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து கிட்னி நார்மலாக இருக்கணும், லிவர் நார்மலாக இருக்கணும், அது வயசானவங்க இருக்குமான்னு தெரியாது. இந்த மாதிரி ஒரு வித்தியாசங்கள் வரலாமே தவிர மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தான் இறப்ப, இவங்க தான் வந்து நோய் பரவும், அவங்க நோய் பரவாது அப்படின்றது கிடையாது. யாருக்கு வேணால் நோய் ஈக்குவலாக பரவலான்றது தான் ஆன்சர்.
Okay sir. Sir, இது வந்து இந்த காய்ச்சல் எனக்கு வந்திருக்கு, இதனால நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறதுக்கு வந்து அறிகுறிகள் எந்த மாதிரி காட்டும் சார்?
இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து நீங்கள் அந்த மாதிரி குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு 4-5 நாளில் ஒரு ஜுரம் ஆரம்பிக்கும். அந்த ஜுரம் ரொம்ப தீவிரமாக இருக்கும், ஹை கிரேடாக இருக்கும், கூடவே பயங்கரமான தலைவலிக்கும். ஸோ இந்த ஏரியாஸ்லாம் நல்லா வந்து ஒரு பெயின் வந்து இருக்கிறது நம்ம வந்து உணரலாம். ஒன்று. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு கழுத்து வந்து ரொம்ப ரிஜிட் ஆகிடும். கழுத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக பிடிச்ச மாதிரி இருக்கும், கழுத்து அசைக்க முடியாது, அதெல்லாம் பண்ண முடியாது. அது பார்த்தா நெக் ரிஜிடிட்டின்னு சொல்லுவாங்க. இது மூணு தான் இனிஷியலாக இருக்கும். இன்னும் அடுத்தடுத்த நாட்களில் நம்ம கண்டுக்காமல் விடும் போது நம்ம சுயநலவு குறைய ஆரம்பிச்சிடும். காக்கா வலிப்புன்னு சொல்லக்கூடிய ஃபிட்ஸ் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் நம்ம உயிருக்கே ஆபத்தான நிலைமைக்கு வந்து கொண்டு போய் விட்டுரும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதோட அடுத்த கட்ட ஸ்டேஜஸ். ஸோ இந்த நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கே இனிஷியலாகவே நம்மளுக்கு ஃபீவரு, தலைவலி இந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னும் போது, ப்ளஸ் கூடவே இந்த மாதிரி குளிச்சுட்டு வந்தீங்கன்ற மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குன்னா நீங்கள் உடனே போய் டாக்டர் கிட்ட போயிடுறது நல்லது. அதே மாதிரி இந்த ஹிஸ்ட்ரியும் சொல்லணும். என்னென்னா நான் இந்த மாதிரி ஒரு குட்டையிலையும் குளத்துலையும் குளிச்சேன் அப்படின்ற ஹிஸ்ட்ரியும் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா நம்ம சொல்லணும்னா நான் கூட என்ன யோசிப்பேன், இது ஒரு டெங்கு காய்ச்சலாக இருக்கும், மலேரியா காய்ச்சலாக இருக்கும்ட்டு அதுக்கான யோசிச்சுட்டு தானே தவிர யாரும் வந்து அக்காந்தமீபா மூளைக்காய்ச்சல், அமீபா மூளைக்காய்ச்சல்லாம் யாரும் யோசிக்க மாட்டாங்க. அப்போ கரெக்டான ஹிஸ்ட்ரி சொல்லணும். நான் கேரளாவுக்கு போயிருந்தேன், இந்த மாதிரி குளித்தேன், அதுக்கப்புறம் எனக்கு இந்த மாதிரி தலைவலி ஜுரம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம்னா அப்போ டாக்டர் அந்த ஆங்கிளில் யோசிக்கலாம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி டெஸ்ட்டுகள் பண்ணலாம், அதுக்கேற்ற மாதிரி கன்ஃபர்மேட்ரி இந்த முதுகில் தண்ணி எடுத்து அதை டெஸ்ட் பண்ணுற வேலைகள்லாம் பண்ணலாம், அதுக்கேற்ற மாதிரி மருந்துங்களை போடலாம், இது எல்லாமே நடக்கும்.
Okay sir. Sir, இந்த காய்ச்சலை வந்து தடுக்கிறதுக்கு வந்து எந்த மாதிரி வழிமுறைகள்லாம் இருக்கு சார்?
நீங்கள் ஏன் வந்து இன்னொரு ஊருக்குள்ளே போகிறீங்கன்றது தான் ஆன்சர் இதுக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து இப்போ அவதார் படம்லாம் பார்த்துருப்பீங்க, வேறு வேறு ஸ்பேஸ்லேருந்து நம்ம அவங்க உலகத்துக்குள்ளே போனால் நம்மளை வேட்டையாடுறாங்கன்ட்டு. அந்த மாதிரி தான் இப்போ நீங்கள் காட்டுக்கு போனீங்கன்னா சிங்கம் கடிக்க தான் செய்யும். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் தண்ணிக்குள்ளே போய் இறங்குறீங்க அப்படின்னா என்ன வேணால் நடக்கும். ஏன் எத்தனை பேர் நீங்கள் தண்ணி உள்ளே போய் முதல்ல இருந்து பார்த்துருக்கீங்க? முதல்ல வந்து ஏன் கடி, இப்போ அதுக்கெல்லாம் கேஸ் போட முடியுமா? இல்லை முதல்ல எங்களெல்லாம் காலி பண்ணிடலாமா? முதலே இருக்கக்கூடாது, தண்ணி உள்ள போனால் முதல்ல வருது அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று வந்து பிஞ்சு வாழற விஷயங்கள். இந்த அக்காந்தமீபா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற செடிகள் கொடிகள் எல்லாம் சார்ந்து வாழ்ந்துட்டு இருக்கு. இதுங்களை வந்து ஒரு சில இந்த சீ ஹார்ஸ் இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன உயிரினங்கள் வந்து இதை சாப்பிட்றது, அதை வந்து மீன்கள் சாப்பிட்றது, மீன்களை திருப்பி நம்ம சாப்பிட்றோம். இந்த மாதிரி ஒரு சைக்கிளிக்கல் பயாலஜிக்கல் இருக்கும் போது நம்ம வந்து இதெல்லாம் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி நம்ம எதுவும் பண்ண முடியாது. அப்போ நம்ம மேக்ஸிமம் என்ன பண்ணலாம்னா தேவையில்லாமல் வந்துட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு உளுந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு குத்துது குடையுது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லவே கூடாது. So don't enter other species world அப்படின்றது தான் பேசிக்கான ஐடியா ஒன்று. ரெண்டாவது, மற்றபடி சுகாதாரத்துறை சொல்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி பல்யூட்டட் வாட்டருக்கு போகிறீங்க அப்படின்னா ப்ரொடெக்ஷன் யூஸ் பண்ணுங்கள், மூக்களெல்லாம் பொத்திக்கோங்க, இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதர் ஃபார்மாலிட்டி விஷயம் தான் நான் வந்து பார்க்குறேன். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நீங்கள் இதெல்லாம் தாண்டி வந்து சுகாதாரத்துறைக்கும் இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்குது. இந்த மாதிரி தண்ணியை டெஸ்ட் பண்ணுறது, குட்டைகளை குளத்துலலாம் தண்ணி தேங்குதுன்னா அது குவாலிட்டி எப்படி இருக்குது, அங்கே மக்கள் குளிக்கலாமா குளிக்கக்கூடாதா, அதை குளிக்கிறதுக்கு தடைகள் விதிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அதை குளோரினேஷன் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து அரசாங்கத்தோட வேலையாக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து சேர்ந்து தான் வந்து மக்கள் பண்ணணும். ஸோ மக்கள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மெயினாக பண்ண வேண்டியது தண்ணி என்னென்னு தெரியல, பார்க்கவே நல்லா இல்லைனா தேவையில்லாமல் குளிக்க போகாதீங்கன்றது தான் ஒரே ஆன்சராக இருக்குது.
Okay sir. Sir, இப்போ வந்து கார்த்திகை ஆரம்பிச்சிருக்கு. சபரிமலையில வந்து கூட்டங்கள் வந்து அதிகமா இருக்கும் அப்படின்னு பக்தர்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க போயிட்டு என்னென்ன விஷயங்களை வந்து இது பரவாம இருக்கிறதுக்கு பக்தர் வந்து கடைபிடிக்கணும் சார்?
பக்தர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த நோய் பரவாமல் இருக்கணும்னா அந்த பம்பையில் குளிக்காதீங்கன்னு தான் நம்ம சொல்லணும். ஓகேங்களா? ஏன்னா இது தண்ணியிலேருந்து வரக்கூடிய ஒரு நோயாக வந்து இருக்குது. ஆனால் அதை எல்லாரையும் வந்து எத்தனை பேர் அதை வந்து ஏற்றுப்பாங்க இல்லைனா வந்து யோசிப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா அறிவியலாக நம்ம சொல்கிறது கரெக்டு. ஆனால் சாங்கியம் அப்படின்னு ஒன்று இருக்குது. எல்லாரும் அங்கே போனால் பம்பையில் குளிச்சுட்டு போனால் தான் அப்படின்ற மாதிரி ஒரு இருக்குது. ஸோ கவர்மெண்ட் அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது பண்ணலாம். பம்பையை ஒட்டி பல நீர் செட்டுகளை கொடுத்து அந்த இடத்துல வந்து தண்ணிகள் வர மாதிரி நேச்சுரலாக வந்து இவங்க லாரிலையோ டேங்க்லேயோ வச்சு தண்ணிகள் கொடுக்குற மாதிரி பண்ணலாம். ரெண்டாவது அந்த தண்ணியை வந்து தேங்க விடாமல் ஃப்ளோலேயே வச்சுக்கலாம். தண்ணி கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, இவ்வளோ தான் ஒரிஜினல் தண்ணி அப்படிங்கிற மாதிரி ஃப்ளோவில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் சைடு தான் அதிகமாக பண்ணணும். மக்களுக்கு ஏன்னா நம்ம என்ன தான் சொன்னாலும் அது வந்து கொஞ்சம் சில நேரத்தில் தவறாக போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் போய் குளிக்காது, ஏன்னா என்ன அது அகெயின்ஸ்ட் இதுவாக பேசுகிறாருன்ட்டு. ஸோ அதனால் வந்து அப்படிலாம் கிடையாது. ஏன்னா நம்மளும் வருஷம் வருஷம் சபரிமலைக்கு போகிற ஆள் தான். ஸோ அப்படின்னும் போது இந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப தண்ணிக்குள்ளே முழுங்கி மூச்சு இழுத்து இதெல்லாம் பண்ணாமல் கையை காலெல்லாம் கொஞ்சம் கழுவிட்டு மேலாக்கா ஒரு காக்கா குளியல்னு கேள்விப்பட்டிருப்போம், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டுட்டு டீசெண்டாக ஏறிடுறது பெட்ரு அப்படின்றது தான் நம்ம பார்க்குறோம் இந்த நோய் வராமல் தடுக்கிறதுக்கு.
Okay sir. Sir, last கொஸ்டினா, எல்லாத்துக்குமே பாட்டி வைத்தியம், வீட்டு வைத்தியம் அப்படின்னு ஒரு முறைகள் இருக்கும் சார். நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இந்த காய்ச்சலுக்குமே அந்த மாதிரி வீட்டு வைத்தியம் ஏதாவது இருக்கா சார்?
ஏன்னா நான் வந்து பாட்டியும் கிடையாது, அந்த மாதிரி பாட்டி வைத்தியம் கொடுத்த ஆளும் கிடையாது. ஏன்னா I am not expert. Maybe ஆயா கிட்ட கேட்டிங்கன்னா ஒரு சில விஷயங்கள் சொல்லலாம். ஏன்னா நம்ம படித்தது எல்லாமே வந்து ஒரு அலோபதிக் ஆங்கிளில் வந்து MBBS, MD அது மாதிரி தான் படித்தோன்றதுனால நம்மளுக்கு அது ஐடியா கிடையாது. அதனால் ஆனால் நான் என்னென்னு சொல்லுவேன்னா, ஜென்ரலாக ஜுரம் பேஷண்ட்ஸ் இருக்காங்கன்னா நல்ல ரெஸ்ட் ரொம்ப முக்கியம், நிறைய தண்ணி குடிக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த டைமில் தேவையில்லாமல் சாப்பாடில் வந்துட்டு ரொம்ப காரம் மசாலா செரிக்காத மாதிரி கஷாயங்கள் இந்த மாதிரிலாம் குடிக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு வயிற்றை பிளாண்டாக வச்சுக்கணும். இட்லி, பிரெட்டு, கஞ்சி, சிம்பிளாக குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி ஃபுட்டை தான் சாப்பிடணும். இதெல்லாம் மெயின். அப்புறம் நாலாவது நான் எப்பவுமே அட்வைஸ் பண்ணுறது, ஒரு டிகிரிக்கு மேலே, ஒரு 100 டிகிரிக்கு மேலே ஃபீவர் அடிச்சுக்கிட்டே இருக்குது, பேராசிட்டமால் போட்டால் குறையுது, திருப்பி உடனே ஃபீவர் வருதுன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிறது சேஃப் கிடையாது. ஒரு தடவை போயிட்டு மருத்துவமனையை போய் ஒரு தேவையான பிளட் டெஸ்ட் இதெல்லாம் செக்அப் பண்ணிக்கிறது நல்லது. இதெல்லாம் தான் வந்து நம்ம ஹோம் ரெமடிஸ்ன்னு சொல்கிறது. ரெஸ்ட் எடுங்க, நிறைய தண்ணி குடிங்க, சாப்பாடை பார்த்து சாப்பிடுங்க. இதெல்லாம் தான் மெயின் ஹோம் ரெமடிஸ்ன்னு சொல்லுவேன் தவிர மற்றபடி இந்த கஷாயம் போடுங்க, இதை போடுங்க, அதை பற்றி எனக்கு சத்தியமாக ஐடியா கிடையாது. I don't recommend also.
Okay sir. So இந்த வைரஸ் எப்படி பரவும், என்னென்ன முறையில் பாதிக்கும் அப்படிங்கிறது தெளிவாக சொன்னீங்க சார். ஸோ என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், மக்களுக்கு ஒரு அறிவிப்பு வந்து தெளிவாக சொல்லியிருக்கீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி மேடம்.